உங்கள்கிட்ட ஓப்பனிங்லாம் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையேப்பாங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் ப்ரோமோவில் அப்படியே பயங்கரமான திருப்பம், ரோகிணிக்கு சிக்கல், ரோகிணிக்கு ஆப்பு, ரோகிணி ஷாக்கு, ரோகிணி எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விஷயங்களை காமிச்சிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அசால்ட்டாக வந்து சும்மா அப்படி சிம்பிளாக தட்டி விட்டு போயிடுவாங்க, அவங்க தப்பிச்சிருவாங்க. ஆனால் மற்றவங்கெல்லாம் தான் மாட்டி சிக்கலில் தவிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காருல முத்து செல்வம் அண்ட் மீனா சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை யார் பண்ண போகிறா அப்படின்னா வந்து அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிளாக தான் இருக்க போகிறார். இவங்களுடைய பிஸ்னஸே கெடுத்து விடுற மாதிரி விஷயம், அவருக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடச்சிங்கிற விஷயம். அந்த சமயத்தை தான் வந்து ஏற்கனவே அந்த அருணும் சீதாவும் காதலில் விழுந்திருக்க அப்போ நடக்க போகிற விருப்பங்கள் விஷயங்கள், இவர் உனக்கு தேவையில்லை, இவன் நல்லவன் இல்லைன்னு சொல்லி வந்து முத்து சொல்ல, அந்த சமயத்தில் சீதா விடாப்படியாக இருந்து சீதா வந்து முத்துவை எதிர்த்து பேச அப்படின்னு பல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் இப்போதைக்கு ஈஸியாக வந்து ரோகிணியை மாட்ட வைக்க போகிறதில்ல. ரோகிணி முன்னெல்லாம் வந்து அவ்வளோ பயந்துருப்பாங்க. ஆனால் பெருங்குளத்தூரில் தான் தான் இருக்காங்கிறத தான் அம்மா சொல்லிவிட்டு, ப்ளஸ் வந்து கிறிஷை வந்து இங்கே தான் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, அதுவும் அண்ணாமலை படிக்கிற ஸ்கூலில் தான் அப்படின்னா அந்த அம்மாவோட பேர் என்னங்கிறதெல்லாம் பார்க்க முடியுங்கிறத பற்றி கூட கவலைப்படாமல் இருக்காங்கன்னா இப்போதைக்கு அந்த ட்ராக்ல எதுவும் பெருசாக நடக்க போகிறது இல்லைங்கிறது ஒரு பக்கம் தெரியுது. 30 லட்ச ரூபா பணத்தை இழந்துட்டாங்க. அதுக்கான ஒரு ட்ராக் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த சீரியல் ஆக்டர்லாம் வச்சு விசாரிக்கிறது, அந்த ட்ராக்கும் பாதியிலே நிற்கிது. இதில் அந்த பிஏ இருந்தார், அவர் மிரட்டிகிட்டு இருந்தார். அவர் இப்போ சிட்டி கூட ஆளாக சேர்ந்தார். அதுக்கப்புறம் அந்த ட்ராக்கும் நிற்கிது. சிட்டி வேறு வந்து ஆளை தேடி போகிறாங்க, அந்த 30 லட்சம் ஏமாற்றிட்டு போகிறவரை. இப்படி 300 ட்ராக் எல்லா சைட்லையும் கிளைக்கதையாக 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 ஆரம்பித்து ஆரம்பித்து மாட்டாமல் இருக்கிற சமயத்தில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ப்ரௌன் மணியை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குது முத்துக்கும் மீனாவுக்கும். ஏன் அப்படின்னா வந்து பரசுடைய பொண்ணும் இவருடைய தங்கச்சி பொண்ணும் ப்ரௌன் மணியோட தங்கச்சி பையனும் சேர்ந்து ஓடி போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்கள வந்து திருப்பி கூட்டு வர்றது, கூட்டு வந்ததுக்கப்புறமா வந்து அந்த பொண்ணு வீட்டில் பேசி நானே உங்களை கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ப்ரௌன் மணி தன்னுடைய மருமகனை கூப்பிட்டுட்டு, அதாவது தன்னுடைய தங்கச்சி மகனை கூப்பிட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளார வரும்பொழுது ஆல்ரெடி இதே வீட்டில் முத்து மீனாவும் இருக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது ரோகிணிக்கு நிஜமாக சிக்கலாகுமா, இல்லை ப்ரௌன் மணி இப்போதைக்கு தப்பிச்சிருவாரா, தப்பிச்சாலும் வந்து இவர் தான் அந்த துபாயில் இருக்கேன்னு சொன்ன அந்த மலேசியா மாமா, இவர்கிட்ட ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்குது, இவர் யார் என்ன ஏதுங்கிறத விசாரித்து அந்த ஆங்கிளில் ரோகிணியை வந்து டார்கெட் பண்ண ட்ரை பண்ணுறது. அந்த சமயத்தில் ப்ரௌன் மணியவே தீர்த்து கட்டலாங்கிற அளவுக்கு ரோகிணி முழு வில்லியாக வராங்களா, அந்த தெய்வ மகளில் இருந்த அளவுக்கு அந்நியார் அளவுக்கு இந்த அண்ணி மாறுவாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் பலவிதமான சைடில் பலவிதமான விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. கதையும் எப்படி சஸ்டன் ஆகி போகுது, புதுசு புதுசாக சில ஃபில்லர் எபிசோடெலாம் வேறு போட்டுட்ருக்காங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை எதை நோக்கி பயணிக்குது? இப்போ போகிற போக்கே ஓகேவா, இல்லை உங்களுக்கு போர் அடிக்குதா, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் ஏதாவது ஒரு ட்ராக் உங்களை கோவப்படுத்துதா, அது எந்த ட்ராக் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். கூடவே மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்குறதுல வேறு எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.